இந்த தீபாவளிக்கு ஸ்வீட் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி பிஸ்கெட் கூட செய்யலாங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்பவே இஷ்டப்படுவாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த பிஸ்கெட் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். கடையில் வாங்குறதோட வீட்டில் செய்யும் போது உங்களுக்கு காஸ்ட்டும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டியாகவும் செய்யலாங்க. வாங்க இந்த பிஸ்கெட்க்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி பிஸ்கெட்க்கு வந்து நீங்கள் கோதுமை மாவும் எடுத்துக்கலாம், மைதாவும் எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பவுடர் சுகர் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பில் வந்து எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப் அளவுக்கு மைதாவோ நீங்கள் வீட் ஃப்ளோரோ மெஷர் பண்ணிக்கோங்க. இது பவுடர் சுகருங்க, ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸில் எதிலையாவது எடுக்கிறீங்கனாலும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது அந்த கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்காகங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் தேவை அப்படின்னாலும் ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பதில் பால் கூட போட்டு ஆட் பண்ணி பிசைவாங்க. உங்கள் இஷ்டம்தான். பட் தண்ணி போடும்போதே எனக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்தது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அந்த விஸ்க் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நெய்யோ பட்டரோ போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிஸ்கெட் வந்து சூப்பராக வரும். அதுக்காக தான். இப்போ வந்து நான் மைதா 2 கப் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வீட் ஃப்ளோரை வச்சு கூட செய்யலாம், உங்கள் இஷ்டம் தாங்க. ரெண்டுமே வந்து ஒரு ஒரு கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி தேவைப்படாதுங்க. அப்படியே இந்த சக்கரை உருக உருகவே உங்களுக்கு பிசைய வந்துடும். ஒரு 1/2 அன் ஹவருக்கு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 10 to 15 minutes போதும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக எடுத்துக்குங்க. ஒரு பால் சைஸ் அளவுக்கு மாவை எடுத்துட்டு நம்ம எப்படி சப்பாத்திக்கு ரொம்ப மெலிசாக திரட்டக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும், நல்லா கொஞ்சம் மொத்தாக இருக்கணும். சைட்லெல்லாம் நம்ம உடஞ்சதுன்னா கூட கவலைப்படாதீங்க, அதெல்லாம் கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு நீங்கள் டைமண்ட் ஷேப்லேயோ எப்படி வேணுமோ ஸ்கொயர் ஷேப் வேணும்னாலும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி எடுத்துகிட்டு பிறகு ஆயில் நல்லா காஞ்சிட்டு சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுங்க. இதில் வந்து கொஞ்சம் நான் ஹெவியாக போட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் கம்மியாக பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ள பிஸ்கெட் எல்லாமே வெந்துடும். சூப்பராக வெந்துடுச்சு. நான் அதை வெந்த பிறகு எடுக்கிறத வந்து வீடியோ எடுக்க முடியல. கடைசியாக எடுத்துட்ட பிறகு இந்த பிஸ்கெட்டோட பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். காலையிலையோ ஈவினிங்கோ எதுக்காவது தேவைப்பட்டாலும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன ஐட்டம்ஸை வச்சு தான் செஞ்சு பாருங்கள். Thank you.